ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் மத ராமதூதா கிருப ஸ்ரீமத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் ஒன்பது. ராவணனுடைய அந்தப்புறம். அனுமான் அந்த புஷ்பக விமானத்தில் மிக விசாலமான சிறந்த மாளிகை ஒன்றை கண்டார். ராட்சசேந்திரனின் அந்த மாளிகை ஒரு யோஜனை நீளமும் அரை யோஜனை அகலமும் அநேக உப்பரிகைகளும் கொண்டது. எதிரிகளை அடக்கும் அனுமான் விசாலமான கண்களை உடையவளும் விதேக மன்னன் புதல்வியுமான சீதையை தேடிக்கொண்டு அந்த மாளிகையின் எல்லா இடங்களிலும் திரிந்து வந்தார். ராட்சசர்களுடைய நேர்த்தியான வீடுகளை பார்த்து கொண்டு ராட்சச மன்னன் இருப்பிடத்தை வந்தடைந்தார். தேசமிக்க அனுமான். மூன்று நான்கு தந்தங்களையுடைய யானைகள் கட்டப்பட்டிருந்தன. ஆயுதங்களோடு கூடிய வீரர்கள் ஆங்காங்கே பரவலாக நின்று காவல் புரிந்து கொண்டிருந்தார்கள். ராவணனுடைய இருப்பிடம் ராட்சச ஜாதி மனைவிகளாலும் திக்விஜயம் செய்தபோது ஜெயிக்கப்பட்ட மன்னர்களின் அரண்மனைகளிலிருந்து பலாத்காரமாக கொண்டு வரப்பட்ட அரசகுமாரிகளாலும் நிரம்பி இருந்தது. முதலை, மகரமீன், திமிங்கிலம், சுறாமீன் முதலிய நீர்வாழ் ஜந்துக்கள் நிறைந்து பெருங்காற்று வேகத்தால் அடிபட்ட மலை போன்ற அலைகளையுடைய பெரும் கடலை போல் இருந்தது அது. குபேரனிடத்தில் எந்த செல்வம் இருந்ததோ, ஐராவதத்தை வாகனமாக கொண்டு தேவேந்திரனிடத்தில் எந்த செல்வம் இருந்ததோ அவையெல்லாம் ராவணனுடைய வீட்டில் எப்போதும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றன. அரக்கர்களுடைய வீடுகளில் குபேரன், யமன், வருணன் முதலியோர் அனுபவிக்கும்படியான சகல ஐஸ்வர்யங்களும் போக சாதனங்களும் செல்வச் செழிப்பும் அவைகளை காட்டிலும் மேம்பட்ட தரத்தில் விளங்கி கொண்டிருந்தன. அந்த மாளிகையின் நடுவில் நிர்மாணிக்கப்பட்டதும் பல மத யானைகள் காவல் புரிவது போன்ற சிலைகள் உடையதுமான ஒரு சிறப்பான வீட்டை கண்டார் வாயுகுமாரர். முன்னொரு காலத்தில் தேவலோகத்தில் விஸ்வகர்மாவால் பிரம்மாவுக்காக செய்யப்பட்டதும் தெய்வீகமானதும் எல்லாவித ரத்தனங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட அந்த விமானம் புஷ்பகம் என்ற பெயருடையது. மிகவும் தீவிரமாக தவம் செய்து பிரம்மாவிடமிருந்து குபேரன் அதை பெற்றான். குபேரனை தன் பராக்கிரமத்தால் வென்று ராவணன் அதை அடைந்தான். தங்கத்தாலும் வெள்ளியாலும் நன்றாக செய்யப்பட்டு அழகுக்காக பொருத்தப்பட்ட விலங்கு பதுமைகளாலும் தூண்களின் பேரொளியாலும் அது ஐஸ்வர்யத்தால் பிரகாசித்தது. மேரு மந்தர மலைகள் போல் ஆகாயத்தை தொட்டுக்கொண்டு நின்றது. ரகசிய அறைகளும் மங்களமான அறைகளும் எங்கெங்கும் அணி செய்தன. சூரியனையும் அக்னியும் போல் ஒளி வீசிக் கொண்டிருந்தது. விஸ்வகர்மாவினால் மிகுந்த கவனத்துடன் செய்யப்பட்டது. தங்கமயமான படிக்கட்டுகளையும் அழகிய மேடைகளையும் உடையது. தங்கம், ஸ்படிகம் போன்றவைகளாலான காற்றோடிகள் உடையது. இந்திர நீலம், மகாநீலம் முதலிய அபூர்வ மணிகள் இழைக்கப்பட்ட திண்ணைகள், கதவுகள் இல்லாத சாளரம், காற்றோடி, சதுரம், தாமரைப்பூ போன்ற பல வடிவங்களில் இருக்கும். பவளம், அபூர்வமான முத்துக்கள், விலை மதிக்க முடியாத ரத்தினங்கள் முதலியன பதிக்கப்பட்ட தரைகள் இருந்தன. அங்கே இளஞ்சூரியனின் செந்நிறம் கொண்ட சந்தன வகைகளின் நறுமணம் பரவியிருந்தது. பகற்கால சூரியனை போல் பிரகாசித்துக் கொண்டிருந்ததும் திவ்யதுமான புஷ்பக விமானத்தில் ஏறி நின்றார் அனுமார். இந்திர நீலத்தை பாலில் வைத்தால் பால் நீளமாகிவிடும். மகாநீளம் சிங்கள தீவிலேயே உண்டாவது.
அங்கிருந்தவாறே வாயு பகவானை உருவெடுத்து சுற்றி வந்தார் போல் பானங்கள் உணவு வகையிலிருந்து வெளிப்பட்ட மூச்சு மூட்டும் மணத்தை அவர் நுகர்ந்தார். அந்த மணம் மகாவீரன் அவரை வெளியூரிலிருந்து வந்த விருந்தாளி அவன் உறவினர்கள் பாசத்தோடு அழைப்பதைப் போல அண்ணா இங்கே வா என்று ராவணன் இருக்கும் இடத்துக்கு குறிப்பாக அழைப்பது போல் இருந்தது. பிறகு அவ்வழியே சென்ற அவர் பேரழகு வாய்ந்த விசாலமான அரங்கத்தை கண்டார். உத்தமமான பெண்களைப் போல அந்த இடம் ராவணனுக்கு பிடித்திருந்தது. நவரத்தனங்கள் இழைக்கப்பட்ட படிக்கட்டுகள், தங்கச் சாளரங்கள், ஸ்படிகத்தாலான தரைகள், ஆங்காங்கே அலங்காரமாக நிறுவப்பட்ட தந்தங்கள், முத்து, பவளம், வெள்ளி, தங்கம் முதலியவைகளால் ஆன அநேக தூண்கள் இருந்தன. சுற்றிலும் அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட சமமாக இழைக்கப்பட்ட பெரிய பெரிய தூண்களை பார்க்கும்போது இறக்கைகளை விரித்து கொண்டு அந்த விமானம் ஆகாயத்தை நோக்கி புறப்படுவதைப் போல் இருந்தது. மண்ணுலக லட்சணங்களை கொண்ட சித்திரங்கள் வரையப்பட்ட உயர்ந்த கம்பளங்கள் விரிக்கப்பட்டிருந்தன. நாடுகள் வீடுகள் கொண்ட மண்ணுலகைப் போலவே விமானம் விஸ்தீரணமாக இருந்தது. மதம் கொண்ட பறவைகள் கூச்சலிட்டு கொண்டிருந்தன. திவ்யமான நறுமண பூச்சுக்களின் மணம் வீசிக்கொண்டிருந்தது. ராட்சச தலைவன் உட்காருவதற்காக விலையுயர்ந்த விரிப்புகள் கிடந்தன. அதில் தூபப்பகை சூழ்ந்திருந்தது. மாசற்றதாக அன்னப்பறவை போல் தூய வெண்மையாக இருந்தது. பல்வகை மலர்கள் தூவப்பட்டிருந்தன. வசிஷ்ட மகரிஷிடம் இருந்த குற்றமற்ற காமதேனுவைப் போல சகல மனோரதங்களையும் பூர்த்தி செய்தது. மனதுக்கு உல்லாசத்தை உண்டு பண்ணுவதாக துக்கத்தை நாசம் செய்து சகல சம்பத்துக்களையும் தேக காந்தியும் கொடுத்தது. ஐந்து புலனுகர் பொறிகளுக்கும் ஐந்து வகையான போகங்களை கொடுத்து ஒரு தாயைப் போல அனுமாருக்கு மன திருப்தியை அளித்தது. ராவணன் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதை கண்டு இது என்ன பெரும் புண்ணியம் செய்தவர்களால் அடையப்படும் சொர்க்கமா? தேவர்கள் வசிக்கும் தேவலோகமா? இந்திரனுடைய நகரமான அமராவதியா? கடுமையான தவத்தால் அடையப்படும் பிரம்மலோகமா என்று மாருதி எண்ணினார். அங்கே சொர்ணமயமான விளக்குகள் ஆடாமல் அசையாமல் எரிந்து கொண்டதை பார்க்கும்போது கைதேர்ந்த சூதாட்டக்காரர்களிடம் தோற்றுப்போன சாமானிய சூதாட்டக்காரன் அடங்கி ஒடுங்கி கவலையுடன் நிற்பது போல் இருந்தது. விளக்குகளின் ஒளியினாலும் ராவணனுடைய தவத்தால் பெற்ற தேசுவினாலும் அணிகலன்களின் ஒளி சிதறல்களாலும் அந்த இடம் மிகவும் பிரகாசமாக இருந்தது. அங்கே விரிக்கப்பட்டிருந்த கம்பளங்களில் பல வகையான நிறமுடைய ஆடைகளையும் மாலைகளையும் அணிகலன்களையும் அணிந்து கொண்டு ஆயிரக்கணக்கான உத்தம பெண்கள் காம கேளிக்கைகளால் சோர்வடைந்து மதுபான மயக்கத்தாலும் உறக்கத்தாலும் ஆட்கொள்ளப்பட்டு அந்த நள்ளிரவில் அயர்ந்து நித்திரை செய்வதைக் கண்டார். அவர்கள் தூங்கி கொண்டிருந்ததால் அணிகலன்கள் உரசும் ஓசைகள் இல்லாமல் நிசப்தமாக அந்த இடம் இருந்ததை பார்த்தபோது சப்தம் செய்யாத அன்னப்பறவை வண்டுகள் நிறைந்த தாமரை கூட்டம் போல் இருந்தது. உறங்கிக் கொண்டிருந்த அந்த உத்தம பெண்களின் பற்கள் உதடுகளால் மறைக்கப்பட்டும் கண்கள் மூடியும் முகங்களிலிருந்து தாமரை மணம் வீசுவதையும் மாருதி பார்த்தார். இரவின் முடிவில் சூரியோதய காலத்தில் மலரும் தாமரைகள் இரவில் மறுபடியும் மூடிக்கொள்வதைப் போல அந்த நாரிமணிகளின் தோற்றம் அப்போது இருந்தது. இவர்களுடைய முகத்தாமரைகள் அலர்ந்த தாமரைகள் இருப்பதால் மதம் கொண்ட வண்டுகள் அடிக்கடி வந்து தேன் வேண்டி மொய்த்துவிடும் போலும் என்று நீரில் தோன்றும் தாமரைகளுக்கு ஈடாக அழகு, மணம், நிறம், ஆனந்தம் கொடுப்பது ஆகிய குணங்கள் அந்த உத்தம பெண்களுக்கும் இருந்ததால் ஒப்பீட்டு முறையில் அவ்வாறு எண்ணினார். அந்த அரங்கம் சரத்கால ஆகாயத்தில் தாரைகள் மின்னுவதைப் போல அந்த பெண்மணிகளால் அழகாக விளங்கிற்று. அந்த பெண்களால் நாற்புறமும் சூழப்பட்ட ராவணன் நட்சத்திரங்களால் சூழப்பட்ட சந்திரன் போல் விளங்கினான். ஏராளமான புண்ணிய கர்மாக்களை செய்து அதன் பயனாக நட்சத்திர பதவியை அடைந்து புண்ணியம் குறைந்து கொஞ்சம் மிகுந்திருந்த போது வானிலிருந்து நழுவியவர்களோ இந்த ஸ்திரீகள் என்று அனுமான் அப்போது எண்ணினார். அந்த பெண்மணிகளின் தேக காந்தியும் நிறமும் மங்களகரமாக ஒளிரும் பெரிய தாரகைகளுடையதைப் போல தெளிவாக விளங்கின. மதுபானத்தாலும் காம விளையாட்டினாலும் மார்பகங்கள் தளர்ந்து பெரிய மாலைகள் நழுவி விலையுயர்ந்த அணிகலன்கள் சிதறி அவர்கள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். சிலருடைய நெற்றி திலகங்கள் அழிந்திருந்தன. சிலருடைய சிலம்புகள் கழன்றிருந்தன. சில உத்தம பெண்களின் மாலைகள் பக்கத்தில் நழுவி கிடந்தன. சிலருடைய முத்து மாலைகள் அறுந்து போயிருந்தன. மற்றும் சிலருடைய ஆடைகள் நழுவி இருந்தன. சிலரின் புடவை அவிழாமல் இருப்பதற்காக கட்டப்பட்டிருந்த பட்டுக்கயிறுகள் மாலைகள் அறுந்திருந்தன. பழுது சுமந்து வந்த பெண் குதிரைகள் ஜேனம் முதலியன இல்லாமல் சிரமம் நீங்குவதற்காக படுத்து கிடப்பதைப் போல தரையில் மெய்மறந்து படுத்து கிடந்தார்கள். சிலர் காதணிகள் இல்லாமல் இருந்தார்கள். சிலர் பெருங்காற்றில் பெரிய யானைகளால் நசுக்கப்பட்ட பூங்கொடிகள் போல நசுக்கப்பட்ட அறுந்து போன மாலைகளுடன் காணப்பட்டார்கள். சிலருடைய மார்பகங்களுக்கு நடுவில் சூரிய சந்திரர்களைப் போல் ஒளி வீசிக் கொண்டிருந்த மாலைகள் இரண்டு புஷ்பங்களுக்கு இடையில் மனம் மயங்கிய அன்னப்பறவைகள் போல் பிரகாசித்தன. மற்றும் சிலருடைய வைடூரிய ஆபரணங்கள் மீன்கொத்தி பறவை போல் இருந்தன. வேறு சிலருடைய மார்பில் மின்னிய தங்கச் சரடுகள் சக்கரவாகம் போல் இருந்தன. ஆற்றோரங்களில் அன்னம் நீர்க்காக்கைகளால் சூழப்பட்டதும் சக்கரவாகத்தால் அழகு செய்யப்பட்டதுமான மணற்குன்றுகள் போல அவர்களுடைய பின்பாகங்கள் விளங்கின. சதங்கை கூட்டமே மொட்டுக்கள், அணிகலன்களே தங்க தாமரைகள், காமசேஷ்டிகளே முதலைகள், தேக காந்தியே கரைகள். தூங்கிக் கொண்டிருந்த அவர்கள் இவ்வாறு நதியோடு ஒப்பிட தக்கவரானார்கள். சிலருடைய வெண்மையான அங்கங்களிலும் நகில்களின் நுனியில் காணப்பட்ட